இந்தியாவில் 125 குழந்தைகளில் ஒரு குழந்தை வந்துட்டு ஆட்டிசம்னால பாதிக்கப்படுறாங்க. அதை பற்றி ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். This me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இப்போ Autism spectrum disorder அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் ரொம்ப நிறைய பாதிக்கப்படுறாங்க. எஸ்பெஷலி வந்துட்டு இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில், ஸ்பீச்சு, லாங்குவேஜ்லேயும் ஒரு சோஷியலைசேஷன், ஒரு ஐ டு ஐ கான்டாக்ட் இருக்கிறதுல, அதே மாதிரி வந்துட்டு ஒரு காக்னேட்டிவ் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லாங்குவேஜு, திங்கிங் கெப்பாசிட்டி இதெல்லாம் இருக்கிறதில்ல. இப்போ ஹோமியோபதியில் இதுக்கு என்னென்ன மாதிரி மருந்துகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். குழந்தைங்க வந்துட்டு ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காங்க, அதுவும் நாய்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க. ஒரு சத்தம் கேட்டாவே காது அப்படியே அடைச்சிக்கிறது. அதே மாதிரி லைட்டுக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க, நடந்துக்கிட்டே இருக்காங்க, உட்காரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு ஹோமியோபதியில் ஒரு ஸ்பைடர்லேருந்து இருக்கக்கூடிய மருந்து டேரண்டுலா அப்படின்ற மெடிசனை கொடுக்கும்போது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு ஹோமியோபதி டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த மெடிசன் நீங்கள் எடுத்துக்கும் போது நல்ல சேஞ்சஸ் வந்துட்டு உங்கள் குழந்தைங்கள்ட்ட பார்ப்பீங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என்னை ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you so much.